பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த நாளுக்குரிய வேத பகுதி எஸ்தரின் சரித்திரம் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 8 வரை. மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு ராஜ அரண்மனையின் உள்முற்றத்தில் ராஜா கொலுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றாள். ராஜா அரண்மனை வாசலுக்கு எதிரான கொலு மண்டபத்தில் ராஜாசனத்திலே வீற்றிருந்தான். ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். அப்பொழுது எஸ்தர், ராஜாவுக்கு சித்தமானால் நான் தமக்கு செய்வித்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் இன்றைக்கு வரவேண்டும் என்றாள். அப்பொழுது ராஜா எஸ்தர் சொற்படி செய்ய ஆமானை தீவிரித்து வரும்படி சொல்லி, எஸ்தர் செய்த விருந்துக்கு ராஜாவும் ஆமானும் வந்தார்கள். விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையில் ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன? அது உனக்கு கொடுக்கப்படும். நீ கேட்கிறது என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான். அதற்கு எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவின் கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது. என் வேண்டுதலை கட்டளையிடவும் என் விண்ணப்பத்தின்படி செய்யும். ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் ராஜாவும் ஆமானும் நான் இன்னும் தங்களுக்கு செய்ய போகிற விருந்துக்கு வரவேண்டும் என்பதே என் வேண்டுதலும் என் விண்ணப்பமுமாயிருக்கிறது. நாளைக்கு ராஜாவின் சொற்படி செய்வேன் என்றாள். ஆமென்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் நீர் நித்தமும் எங்களை நடத்துகிறவர். மகா வறட்சியான காலங்களிலே எங்கள் ஆத்மாவை திருப்தியாக்குகிறவர். அதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் போதுமானவர், நீர் கிரியைகளில் வல்லமையுள்ளவர். ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலே படித்த வேத வாக்கியங்களின்படி எஸ்தருக்கு ராஜாவின் கண்களிலே தயவு கிடைத்தது போல ஒவ்வொரு நாளும் உம்முடைய தயவினால் நீர் எங்களை நிரப்பி கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே எங்களுடைய விண்ணப்பங்களை கொண்டு வரும்போது ஆண்டவர் ஆண்டவரே உனக்கு என்ன வேண்டும் என்று எங்களை கேட்டு எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்கிறவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி என்ன விண்ணப்பத்தை வைக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டுமாறு நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் கர்த்தாவே ஒவ்வொரு பெண்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய சுகம், உம்முடைய ஆரோக்கியம், உம்முடைய மகிமை அவர்கள் மீது தங்கி இருக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். நீர் கர்த்தாவே அவர்களை பிரத்யேக ஒரு நோக்கத்தோடு குடும்பத்தை கட்டும்படி ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாட்களில் ஆண்டவரே அவர்களுக்கு வேண்டிய விசேஷித்த கிருபையை தாரும், உம்முடைய தயவை தாரும் ஆண்டவரே. பணி செய்கிற ஒவ்வொரு பெண்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பணி இடங்களிலே அவர்களுக்கு பாதுகாப்பை தாரும், நல்ல முறையில் பணி செய்வதற்கு வேண்டிய சுதந்திரத்தை தாரும். உற்சாக ஆவியோடு பணி செய்வதற்கு தேவ பலத்தினால் அவர்களை இடைக்கட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிற அவர்களுக்கு வேண்டிய உங்களுடைய மகா ஞானத்தை கர்த்தர் கட்டளையிட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை ஞானத்தோடு வழிநடத்த ஆண்டவரே, தன்னுடைய துணையை நல்ல முறையில் கவனித்து கொள்ள ஆண்டவர் இரக்கம் பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை அவர்களுக்கு போதுமானதாக இருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் தங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு தெய்வீக ஆறுதலையும் கர்த்தாவே அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் பதிலையும் இந்த நாளில் தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வயோதிப பெண்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல சுகம், நல்ல ஆரோக்கியம், அந்த எலும்புகளிலே புது பலன் தந்து கர்த்தாவே ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். வயது முதிர்வுகளின் நிமித்தம் ஆண்டவரே ஏற்படுகிற சரீர வேதனைகள், எலும்புகளில் ஏற்படுகிற தேய்மானங்கள், இவைகளிலிருந்து கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுக்கு புது பலன் கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, பலவீனங்களோடு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கிரானிக் சிக்னஸோட போராடி கொண்டிருக்கிற பெண்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு உம்முடைய ஆறுதலை தந்து புதுபலன் தந்து அதிலிருந்து வெளிவருவதற்கு அனுக்கிரகம் பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களிலே போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் ஆண்டவரே கண்மணி போல காத்தருளும். பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற எல்லா கொடுமைகளிலிருந்தும் ஆண்டவர் விடுதலையை தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் அவர்களை நேசிக்கிறீர். உம்முடைய சமூகத்தில் அவர்களை விலையேறப்பட்டவர்களாய் பார்க்கிறீர் ஆண்டவரே. அந்த கண்ணோட்டத்தோடு எங்களுடைய சமுதாயம் ஆண்டவரே கர்த்தாவே ஒவ்வொருவரையும் பார்ப்பதற்கு கிருபை தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே இந்த நாளிலும் எங்களுடைய தேசம் முழுவதிலும் கூடி ஜெபிக்கிற உம்மை ஆராதிக்கிற ஒரு கூட்ட பெண்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. கிராமங்கள் தோறும் எங்களுடைய ஊழியக்காரர்களோடு இணைந்து பணி செய்கிற அவருடைய அன்பு துணைவியர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அவர்கள் மூலமாக ஒரு கூட்ட பெண்கள் கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஆண்டவருடைய ராஜ்யத்தில் சேருவதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இன்னும் இந்த நாள் முழுவதிலும் உம்முடைய கிருபையும் இரக்கமும் பராமரிப்பும் ஆண்டவரே கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.